என் தங்கமே உன் அப்பன் கருப்பன் நான் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களினுடைய இல்லத்திற்கு சென்றிருந்தேன் எதற்காக கருப்பன் அங்கு செல்லப்போகிறேன் அவர்களை ஒரு வழி பண்ணிவிடலாம் என் பிள்ளையை கண்ணீர் சிந்த வைத்து விட்டார்களே என்று சொல்லித்தான் அவர்களை காண்பதற்காக உன் அப்பன் கருப்பன் நான் சென்றிருந்தேன் ஆனால் அங்கு நான் கண்ட காட்சி அவர் இல்லத்தின் உள்ளே இருந்தது யார் என்பதனை பார்த்தவுடன் இந்த கருப்பனுக்கு அது அதிர்ச்சியை கொடுத்து விட்டது நிச்சயமாக இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன் அப்படி என்ன நடந்தது யார் இருந்தார்கள் இந்த களவாணியும் இவர்களோடு சேர்ந்துதான் உனக்கு இதுபோன்ற கஷ்டத்தை கொடுத்து உன்னை கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும் என்ற திட்டத்தை போட்டிருந்திருக்கிறார்கள் என்பது தெரிந்தால் என் பிள்ளை உன்னுடைய மனது எத்தனை வேதனைப்படும் ஆனாலும் என்ன செய்ய முடியும் மனது வேதனைப்படுகிறதே என்று நினைத்தால் வாழ்க்கையில் நம்மை சுற்றி இருக்கின்ற உண்மைகள் எல்லாம் நமக்கு என்னவென்று தெரியாமல் போய்விடும் அல்லவா நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நமக்கு தெரியாமலேயே போய்விடும் அல்லவா அதனால்தான் இன்று உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கின்றேன் எந்த நிலையிலும் எப்பேற்பட்ட மாற்றத்தையும் காண்கின்ற இந்த வாழ்க்கையை பற்றி நான் சொல்லித்தான் உனக்கு எதுவும் தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது இந்த வாழ்க்கையில் போட்டிகளும் பொறாமைகளும் அடுத்தவர்களுக்கு செய்ய நினைக்கின்ற கெடுதல்களும் ஏராளம் எப்பொழுதும் தன்னை பற்றிய சுய சிந்தனைகள் மட்டும்தான் எல்லோருக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கின்றது இதனால் மற்றவர்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை பற்றி யாரும் இங்கு கவலைப்பட போவது கிடையாது யாருக்கு என்ன நடந்தால் நமக்கென்ன என்று சொல்லி இவர்கள் விடுவதும் கிடையாது அதற்கு மாறாக அங் அடுத்தவர்கள் இல்லத்தில் என்ன நினைக்கிறது அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனைத்தான் தெரிந்து கொள்வதில் இவர்கள் முழு முயற்சியோடு இறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையானது உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்கின்ற ஒரு புரிதலை நீ நிச்சயமாக பெற வேண்டுமல்லவா இந்த கருப்பன் உன் வாழ்க்கையை பற்றி என்னவென்று யோசிக்கும் பொழுதுதான் உனக்கு நடந்த கஷ்டத்தை நான் என்னவென்று தெரிந்து கொண்டேன் உன்னை சுற்றி வந்து இவர்கள் கொடுத்த துன்பங்களை எல்லாம் நான் என்னவென்று புரிந்து கொண்டேன் இனிமேலும் இதை இப்படியே விட்டுவிட முடியாது அதனால் இவர்களினுடைய இல்லத்திற்கு சென்று இவர்கள் என்னதான் அவர்களினுடைய மனதில் உன்னை பற்றி நினைத்து வைத்திருக்கிறார்கள் என்பதனை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த கருப்பன் சாதாரணமாகத்தான் அவர்களின் இல்லத்தை நோக்கி சென்றேன் ஒருவேளை உன்னை பற்றிய தவறான எண்ணங்களோ தவறான சிந்தனைகளோ அவர்களுக்குள் இருக்கும் என்றால் நாம் நிச்சயமாக அந்த சிந்தனைகளை எல்லாம் நீக்கி அவர்களுக்குள் நல்ல எண்ணங்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த கருப்பனினுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது கருப்பன் நினைத்தது எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒரு நல்லதை நடத்திவிட வேண்டும் என்பதுதான் தீமைகளை செய்கின்ற பிள்ளைகளுக்கும் நல்லறிவை கொடுக்க வேண்டும் என்பதுதானே இந்த கருப்பனின் சிந்தனையாக இருக்கும் அப்படித்தான் உன் அப்பன் நானும் நினைத்திருந்தேன் ஆனால் அங்கு நான் கண்ட காட்சியே வேறு நான் நினைத்தது போல இவர்கள் இல்லை என்பதனை நான் அந்த நொடியில்தான் புரிந்து கொண்டேன் நான் எதிர்பார்த்தது போலெல்லாம் இவர்களினுடைய எண்ணங்கள் இல்லை நான் என்ன நினைத்து அங்கு சென்றேனோ அது அப்படி நடக்கவில்லை அதற்கு மாறாக இவர்களின் மனதிற்குள் இருந்த கெடுதலான எண்ணங்கள் இவர்களோடு உடனிருந்த அந்த கூட்டுக்களவாணி யார் என்று காணும் பொழுது இந்த கருப்பனுக்கே அது மிகுதியான அதிர்ச்சியை கொடுத்து விட்டது அப்ப நானும் இதை கண்டதும் நிச்சயமாக மிகுந்த மன வருத்தத்திற்கு ஆளாகிவிட்டேன் இது போன்ற ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் நடத்தியதோடு மட்டுமல்லாமல் தேவையில்லாத பல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்ய துணிந்து விட்டார்கள் என்பதனையும் நான் புரிந்து கொண்டேன் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் ஒன்று கூடி பேசி கொண்டிருந்ததையும் நான் கண்டேன் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை இவர்களுக்கு கொடுத்து இவர்களுக்கு சரியான புரிதலை கொடுத்து இவர்களை திருத்தி விடலாம் என்று சென்ற இந்த கருப்பன் அவர்களோடு உடனிருந்து உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவரை கண்டதும் நிச்சயமாக மனமுடைந்துதான் போய்விட்டேன் இவர்கள் நேற்று வரை உன்னோடு இருந்து உனக்கு வாழ்க்கையில் எத்தனை நன்மைகளை செய்யக்கூடிய ஒருவராக பேசிக்கொண்டிருந்தார் தெரியுமா ஆனால் இன்றுதான் தான் புரிந்து கொண்டேன் இவர் உன்னோடு பழகிய பழக்கங்களுக்கெல்லாம் காரணம் ஒன்றுதான் உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் அழிக்க வேண்டும் என்று எண்ணித்தான் இவர்களோடு கூட்டு சேர்ந்து தினமும் உன்னிடத்தில் வந்து உன்னை பற்றிய தெளிவான விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதனை அப்படியே அவர்களிடத்தில் சென்று சொல்லி இதற்கு என்னென்ன திட்டங்களை தீட்டி எப்பேற்பட்ட விஷயங்களை செய்யலாம் என்பது போன்ற பேச்சுவார்த்தைகளைத்தான் இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இவர்களினுடைய இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த கருப்பன் அங்கிருந்து ஒரு காரியத்தையும் தான் வந்திருக்கிறேன் அவர் யார் என்று உனக்கு தெரிந்து கொள்ள விருப்பம் இருக்கிறதல்லவா இவர்கள் எப்பேற்பட்ட விஷயங்களை பேசியிருப்பார்கள் என்ற ஒரு உணர்வு உனக்குள் வருகிறதல்லவா உண்மையில் இவர்களுக்கு உன் மீது என்ன கோபம் நீ செய்கின்ற எந்த விஷயம் இவர்களின் மனதிற்குள் காயங்களை உருவாக்கி இருக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா என் பிள்ளையே உன்னை பழிவாங்க நினைப்பவர்கள் யார் உன்னை கஷ்டப்படுத்த நினைப்பது யார் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தது யார் என்று நீ ஏற்கனவே தெரிந்து கொண்ட உண்மை ஆனால் அவர்களோடு கூட்டு சேர்ந்திருக்கின்ற இவரைத்தான் உனக்கு யாரென்று தெரியாது அவர்களோடு உடனிருந்து உனக்கு கெடுதலை செய்ய நினைத்த இவரைத்தான் யாரென்று உனக்கு தெரியாது ஆனால் இன்று அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் உனக்கு கிடைத்து விட்டது இவர்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் உன்னை தேடி வந்துவிட்டது இதையும் நீ தவிர்த்தாயானால் இனி இந்த வாழ்க்கையை யாராலும் காப்பாற்ற முடியாது உனக்கு நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையிலும் இருந்தும் உன்னை யாராலும் மீட்டெடுத்து விட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையை உன்னோடு இருந்து உன்னுடைய கஷ்டங்களுக்குள் எப்பொழுதும் பங்கெடுத்து கொள்கின்ற ஒருவரைத்தானே நான் அங்கு கண்டேன் எப்பொழுதும் உனக்கு நல்லது செய்வதை போல உன்னிடத்தில் நாடகம் கொண்டிருக்கின்ற ஒருவரை அல்லவா அங்கு கண்டேன் அப்படியானால் கருப்பனுக்கு அதிர்ச்சி வராமல் இருக்குமா என் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே சரியாகத்தான் என்னவென்று நீ தெரிந்து கொள்கிறாய் ஆனால் இந்த மனிதர்களை மட்டும் போலியான இந்த மனிதர்களை மட்டும் என் பிள்ளை உன்னால் அவ்வளவு சுலபமாக அடையாளம் காண முடியவில்லை இவர்கள் என்ன செய்கிறார்கள் ஏது செய்கிறார்கள் என்பதனை என் குழந்தை உன்னால் சட்டென்று புரிந்து கொள்ள முடியவில்லை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதமான மனதில் இருக்கின்ற எண்ணங்களை கொண்டு வரும்பொழுது என் பிள்ளையினால் தன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்து நிற்கிறாயல்லவா உன்னை தேடி நான் வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்கின்ற கவலையோடு நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் என்ன நடந்தாலும் நமக்கு பரவாயில்லை என்று சொல்லி என் குழந்தை எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பெரிதாக கணக்கில் கொள்ளாமல் தானே நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றாய் யாருடைய வம்பு தொம்புக்கும் செல்வதில்லை யாருடைய வாழ்க்கையிலும் தேவையில்லாமல் தலையிடுவதில்லை யாருக்கும் தேவையில்லாது எந்த ஒரு அறிவுரைகளையும் நீ வழங்குவதில்லை இப்படி இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் நீ கவனத்தோடு இருக்கும் பொழுது உனக்கு எப்படி இது போன்ற துரோகங்களை செய்ய இவர்களுக்கு மனம் வந்தது என்றுதானே என் பிள்ளை நீ யோசிக்கிறாய் நிச்சயமாக உன்னுடைய யோசனைகளை என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது ஆனால் உன்னோடு இருந்து உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருந்த ஒருவர் மிக பெரிய துரோகியாக இருந்திருக்கிறாரல்லவா இவரை நீ நிச்சயமாக இன்றே யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே சற்று முன்பு வரை உனக்கு ஒரு உதவியை செய்தவர்தான் நீ கேட்டதுமே இல்லை என்று சொல்லாமல் உனக்கு கொடுத்தவர்தான் நான் சொல்கின்ற அந்த நபர் என் குழந்தையே கருப்பா அப்படியெல்லாம் யாரையும் நாம் பொத்தாம் பொதுவாக சந்தேகித்து விட முடியுமா யாரென்று எனக்கு தெளிவாகச் சொல் என்று கேட்கிறாயல்லவா என் குழந்தையே உன்னுடைய இல்லத்திற்கு தினமும் வந்து செல்கின்ற ஒருவர் நீ சொல்கின்ற எல்லா வார்த்தைகளிலும் உனக்கு நல்லது நடக்கும் என்று ஆறுதல் சொல்கின்ற ஒருவர் சில காலமாக அதிகமாக உன்னை பற்றி தெரிந்து கொள்ள அடிக்கடி உன் இல்லத்திற்குள் வந்து கொண்டிருக்கின்ற ஒருவர் நோண்டி நோண்டி உன்னிடத்தில் கேள்விகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒருவர் நீ சொல்கின்ற விஷயத்தில் மிகுதியான தெளிவை எதிர்பார்க்கின்ற ஒருவர் நீ சொல்வதில் எந்த குழப்பமும் இல்லாமல் அவர்களுக்கு அதிலிருந்து தீர்வு கிடைக்க வேண்டும் என்று யோசிக்கின்ற ஒருவர் இப்படிப்பட்ட எண்ணங்களோடு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்ற இவரை நிச்சயமாக என் பிள்ளை நீ யாரென்று அடையாளம் கண்டு கொண்டாயா என் தங்கமே இனியும் அவர் உன் இல்லத்திற்கு வரத்தான் செய்வார் உன்னிடத்தில் இவர் கேட்கின்ற கேள்விகளை எல்லாம் என்னவென்று சற்று யோசித்து பார் உன்னுடைய கவலைகளை எல்லாம் நீயே மறக்க நினைத்தாலும் இவர்கள் மறக்க விட முடியாதபடிக்கான கேள்விகளை உன்னிடத்தில் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள் உன்னால் மறக்க முடியாத அளவிற்கான கஷ்டங்களை உனக்கு தந்து கொண்டே இருப்பார்கள் இவர்களினுடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை எந்த இடத்தில் கேவலப்படுத்த வேண்டும் என்பதில்தான் இருக்கின்றது எந்த இடத்தில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்பதில்தான் இருக்கின்றது உனக்கு வேதனைகளை கொடுக்க வேண்டிய இடத்தை தான் இவர்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் அதனால் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையில் நமக்கு எதிரானவர்கள் எல்லாம் எங்கிருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளாமல் என் பிள்ளை நீ இருந்து விடாதே இனியும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்லதை நடத்த வேண்டி நான் என்னாலும் உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால் இன்று இந்த கருப்பன் உனக்கு அடையாளப்படுத்தி கொடுத்திருக்கின்ற இந்த மனிதர்களை ஒரு காலத்திலும் நீ நம்பி விடாதே உன்னுடைய சோதனைகளுக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய துன்பங்களை கொடுப்பதற்குமாகத்தான் இவர்கள் எப்பொழுதும் அவர்களுக்குள் சிந்தனைகளை வைத்து கொண்டிருக்கின்றார்கள் அதனால் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து நீ எப்பொழுதும் சரியான முடிவுகளை இந்த வாழ்க்கையில் பெற்று கொண்டிரு எந்த நேரத்திலும் உனக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதனை நீயாகவே தெரிந்து கொள்வாய் இவர்களை பற்றி புரிந்து கொள்வதற்கான நேரமும் வரும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய் இனி எந்த நேரத்திலும் எதையும் விட்டுவிடாமல் உனக்கான வெற்றியை நோக்கிய உன்னுடைய பயணத்தில் நீ முன்னேறிச் சென்று கொண்டே இரு கருப்பன் இருந்து இவர்களை எல்லாம் அடையாளப்படுத்துவேன் ஒருவருக்கு இத்தனை துரோகத்தை செய்துவிட்ட பிறகும் கூட இந்த வாழ்க்கையில் இவர்களால் எப்படி நல்லபடியாக வாழ முடியும் அதற்குத்தான் இந்த கருப்பன் நானும் அனுமதி கொடுத்து விடுவேனா என்ன எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி உன்னை வேதனைப்படுத்த இவர்கள் துணிந்தார்களோ அந்த விஷயத்தில் அவர்களுக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள் மேலும் மேலும் பல இன்னல்களை கொடுத்து அவர்களை சோதனைக்கு ஆளாக்க நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள் இனி என்னாலும் நான் அவர்களை விட்டுவிட மாட்டேன் உனக்கு இன்னல்களை கொடுக்க நினைத்த இவர்களுக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய சோதனையை நிரந்தரமாக கொடுக்கப் போகின்றது உனக்கு செய்ய நினைத்ததையெல்லாம் அவர்களுக்கு நான் நடத்தி விடுகின்றேன் எந்த நேரத்திலும் உன்னை பாடாய் படுத்திய இவர்களுக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்க வேண்டி வந்துவிட்டதல்லவா இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கட்டும் அப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உண்மைகளாகவே இருக்கட்டும் எதையும் நினைத்து வருத்தப்படாதே உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் நடத்தி தருவேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்னுடைய ஆசையோடு என் பிள்ளை நல்ல வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழத்தான் போகின்றாய் என் தங்கமே இந்த கருப்பணின் ஆசீர்வாதங்கள் என்றைக்கு உனக்கு முழுமையாக கிடைத்து இருக்கும்